அடபாடு
ஏய், என்ன பாட்டு பண்ண?
நானா தப்பா பண்ணோம், நானா தப்பா பண்ண.
தப்பா தானே பண்ண? எவ்வளவு கூட்டம் அமர்ந்துருக்காங்க இந்த இடத்துல வந்து என்ன பாட்டு பாடுறது?
அடபாடா பாடு நோவுது.
அந்த பாட்டை பாடி காட்டு.
நானா தப்பா பண்ண.
தப்பா தானே பண்ண?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா, மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்னால அஞ்சலா
கபில்னு பூந்துட்டாயோ.
தப்பா பாடலாமா?
தப்பா நினைக்காதம்மா, நான் ஒரு தொத்து வாய் முண்டான் நெஞ்சிலன்னு சொல்லான்னு வந்தேன்.
யாரா
நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
கூட்டத்தை பாத்தியா?
ஏதோ தெரியாத வளர்த்துக்கிறேன், ஏதோ புலோல ஆச்சு விட்டேன்.
தெரியாத உழைச்ச எங்க சூட்டா?
புலோ ஐயோ, தப்பா பேசுறேன். ஐயோ, எம்மா கூட்டங்குதுன்னா என்ன மச்சான்
எங்க சூட்டா?
புலோல என்னதா நான் சொன்னா
சரி போட்டு வாங்க. வாடா.
உங்க வர முடியாது பாட,
ஏய், என்ன வார்த்தை கேட்டா?
உங்க அத்தா வர முடியாது பாடன்னா அடங்கோத்த ஒண்ணுதான்,
யாரு என்னையா? டேய், என்னையா கேட்டா?
அடங்கோத்த ஒண்ணுதான் கேட்டா.
டேய், மரியாதை கொடுத்து பேசுறா பாவிய.
உங்க மேல உனக்கு என்ன மரியாதை தர முடியாது பாட,
மரியாதை கொடுக்க மாட்டேன். பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
வணங்க முடியாது மச்சான்.
வணங்க முடியாது மச்சானா?
வாருண்ணா
என்னடா ஓத்தான்ற மச்சான்ற
உன் மேல என்ன பண்ணுவா?
என்ன கையை நீட்டி பேசுற தம்மா துண்டு இல்ல நீ?
உங்க இறங்கி வாடா,
டேய் வைவிடா வைவிடா.
வா வைவிடு, அவன் இறங்க மாட்டான், வைவிடு. வா, உன் மேல இறங்கி வாடா.
என்ன இறங்கி வர மாட்டேங்குது.
வத்தவா உன் மேல இறங்கி வருவேன், ஆனா ஏறி போக மாட்டேன். ஏன்னா உன் சூத்துல கட்டி வந்துக்குது.
எனக்கு கட்டி வந்துக்குது மாவன.
வேற என்ன?
உனக்கு வரப்போது இப்ப கட்டி உனக்கு கட்டிக்கிற அட்டியில
டேய் உன் மேல வாடா, ஆச்சு வாடா. வத்தவா
வாடா வாடா உங்களை அறிவாடா வாசில அறிவா
உன் மேல வா, சிங்கிள்ஸ் வா. உன் மேல வா, வாடா.
சிங்கிள்ஸ். இந்த ரோட்ல நாய் கும்பலா கூடி கொலைக்கல, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு? நானு? நானு நாயி.
ஆமாடா.
டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா முஞ்சிக
கோத்த சேனக்கும் இருக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்ற.
அப்படி இருக்க?
அது கூட நல்லா இருக்கு மச்சான், அதோட கேவலமாகுது.
என்னடா மச்சான்ற வாத்தாண்ட ஒரு பெரியவரை பார்த்தா மரியாதை கொடுக்க பேசிக்கிறேன்.
என்ன பண்ணுவா?
டேய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாட தானே கொண்டு வந்தா.
என்னடா ஆடு மேய்க்குவா?
ஆட்டாடா இல்ல மாடு மேய்க்கும். உன்ன மாதிரி எருமாடு மேய்க்கடா.
மாடு மேய்க்க வந்தீங்க?
மூஞ்ச அவனி பாடுறா, காது கேட்காத ஏன்டா வருவா?
என்ன எல்லாத்தையும் மிரட்டி பேசிக்கிறேன் நானு.
டேய் உம்மா வாடா, டேய் ஒத்த வாடா, வா உம்மள வா, வச்சுக்கலாம் வா.
டேய், என்ன எடுக்கிற?
ஏன் பின்னாடி போறா? முன்னாடி வா.
அம்மா துண்டு இல்ல முளைச்சி 3 ஏழை வரல.
என்னது 3 இல்லையா? பாத்தியா? 3 இடம் வரலன்னு பாத்தியா?
ஏய் பார்க்க வச்சு தான் சொல்றேன் நானு.
நீ எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? எனக்கு தெரிஞ்சாதான் நான் வருவேன்.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி கட்டு
வந்துட்டார் பாத்தியா? இவன் தான் சம்சாரி வீட்டு புள்ள. இவன் சம்சாரி வீட்டு புள்ள.
என்னடா பண்ண பாடு அவனா
பாரு வந்தவொடனே என்ன பார்த்து ஓத்தாடுறான். அவனை போய் கேள்றான், என்ன வந்து பாடுன்ற. ஆமாண்டா, என்ன பார்த்து ஓத்தான்றான்டா அவன்.
என்னன்னு கேட்டான். இந்த பையனை கேட்டான், உன்னை பார்த்தான் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டான்டா, ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான், இந்த பையன் தானே கேட்டான்,
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனை கேட்டான்,
இந்த பொடி பையன் கேட்டான் இந்த கூட்டத்துல.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஏ வெக்கமாட சொல்றதுக்கு ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டான், கேட்டான்டா.
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா, இந்த பையன் கேட்டான்டா. என்ன அது 58 வாட்டி கேட்டுக்கிறேன். ஒரு வாட்டி சொல்ல தெரியாது.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு. எப்படி அம்மா உன்னை நவுத்தி கடாச்சி இப்ப பார்த்தலாம்.
கேட்கலாமா கேள்.
அவர் வயசு என்ன
கோத்த பேசுனா மரியாதை கட்டுக்கோ.
பாத்தியா?
பார்த்தாவா?
கோமால உனக்கு அவள் தான் மரியாதை.
எம்மா பேர் இருக்கான உக்காந்துக்கிறாங்க.
கோமால என்ன பண்ணுவா?
இவ்வளவு பெருசா
ஒல்ட்ட ஒல்ட்ட எங்க
இந்த கப்ப இந்த கப்ப கேக்குறான் அவன். போயிரு செவடியா பையன் என்ன தானே அடிக்கிறான். ஒல்லியாக்குது நான் ஓயிட்டா குண்டாக்குது என்னால ஓட முடியாத இங்கே தான் வாங்கின போல.
சீக்கிரம் போடா.
ஏய் டேய் வா. அவர் சர்வீஸ் என்ன உன் வயசு என்ன?
அதுக்கா
4 எலும்புள்ள தேவடியா போவேன் நெருக்கிடுவேன். வந்தனா
யாரியா கோத்த பேசுனா சூத்தார்த்துருவேன். அந்த பண்ணு சூத்தார்த்து காக்கால போட்டு தெரிஞ்சுக்கோ.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். சூத்தா இருக்கிற வரைக்கும் போறோம்னா எவனை சொல்லி கொடுத்துருவான். ஏய் வாடா.
என்ன டேய் வரமுடியாது பட.
டேய்
வா மச்சான் நம்ம போலாம்.
எதுக்கு வந்தாங்க அவன முதல்ல?
வாடா.
என்ன
மூஞ்ச பெத்த நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம்.
யாரு மூஞ்ச? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? 3 கூட்டாடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
3 கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வருது.
சீக்கிரம் சீக்கிரம்.
அதான் வச்சுக்கிறாங்களே யாரோ கண்ணாண்டா.
வம்பு வச்சுக்கிறோம்.
போறாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
வாடா, மழை வர மாதிரி இருக்குது, வாடா.
என்ன வர முடியாது போடா. எது வந்தா எனக்கு என்ன?
ஆமா, எதுக்கு வந்தேன்னு கேக்குறானா?
என்னடா?
டேய் காக்கா.
ஏய் மச்சான், ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆமாண்டா.
மச்சானா
இரு இருப்பா, ஆட்டோ எடுத்தானே வந்தா?
ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம்.
என்ன மச்சான் சொல்லிக்கிறான்?
டேய் என்ன மச்சான்? அவன மச்சான் தான், நீ மச்சான்.
ஏ அவன் உன்ன சொல்ல ஓய்.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும். உன் போன நரம்புன்னு கட்சி
என்ன ஆட்டோ தானே கொண்டு வந்தா?
ஆட்டோ எடுத்தானே வந்தா?
ஓ அந்த மாதிரி போட்டு அடிக்கிறதுக்கா?
சும்மா இல்லடா தம்பி.
என்னத்துக்கு மச்சான்?
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிறேன், பணம் காட்டே காட்டா.
ஆட்டா காட்டா சும்மா கட்டினா
கட்டு கட்டா பணம் குத்துக்கிறேன், ஆடுறதுக்கு வா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரு. அவ்வளோ டிமாண்ட்ல போய்க்குது கம்பெனி.
ஏய், பணத்தை வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
300 ராத்திரி தாண்டிச்சு. இன்னுமா 5000 ரூபாய் அடியில
எவ்வளோ அடியில?
5000 ரூபாய்
டேய் பணம் கொடுத்தல, பணத்தை யாரண்ட குத்தா?
என்னடா என்னடா பணத்தை வாங்கி மிரட்டுறான்?
கேட்குறான் பார். சின்ன பையனா இருந்தாலும் கேள்வி எவ்வளோ கரெக்டாக கேட்குறான் பார்.
மூஞ்ச பத்தியாவது. டேய்,
பணம் வாங்க ஏமாத்தலாம் பாக்குற தேவடியா பசங்களை நவுத்திடுவேன். அவனை கேட்டுக்கிறான். அவனை
நான் தான் ஏமாத்துறேன், நான் பணத்தை வாங்கினேன்.
அவனை உன்னை காப்பலாம் நான் சாவச்சிருவேன்.
நான் தான் ஏமாத்துறேனா?
ஒன்னும் இல்லைங்க, அவனை கேட்குறேன்.
அவனை ஓனர் இங்க வந்தா நீ போட்ட மொழி நிக்கிற, நானா ஏமாத்துறேன்?
எவ்வளவு பணம் கேட்டாலும் தராரு ஓனர். ஆனா கணக்கு நோட்ல எழுதுறாரு, அதான் பிடிக்க மாட்டேன்.
ஏன்னா முதல்ல வச்சுக்கிற பண்ணி
என்ன?
பணத்தை வச்சு நான் ஓடி போ.
டேய் பணத்தை யாரன்றா குத்தா?
ஏடா பணத்தை மிரட்டுறாமா?
கேக்குறான் சொல்லாண்டா பாடியா. அவன் எவ்வளவு நான் கேட்டேன் சொல்லு, பாரு பாருன்ற.
டேய், பணத்தை நீ கேட்ட, வீட்டுக்கு வந்த ஆள் இல்ல, பணத்தை பொம்மான தானே கொடுத்தேன்.
ஓ நான் கேட்டேன். எங்க அம்மா வந்த இதுக்கு சாட்சி யாரு?
சாட்சி இருக்காங்களே, சாட்சி ஆத்திரமா பணம் கொடுக்கும் போது உன் பொண்டாட்டி காமினி.
யாரு? ஏன் பண்ண
யாரு யாரு?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
என்னத்தா? அதான் என்னத்தா?
என்ன காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
டேய் என் பொண்டாட்டி பேருடா காமினி.
உன் பொண்டாட்டி பேரு காமினி, இவரு பொண்டாட்டி பேரு யாரு?
ஏய்
யார் பொண்டாட்டி பேரு தலகாணி.
டேய் உண்மைதான், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி காமினி.
காமினி.
உங்க தயவுல ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ
எம்மா வேணுமா கொண்டு வந்து அச்சுக்கோ, ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணா.
பொட்டிக்காரன் வச்சு விட்டு கட்டு.
அவர்தான் ஐடி.
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது என்னது என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கு மாட்டேன்.
அடி வா, அடி வா. இந்த கம்பெனில நான் தான் ஏமாந்த பையன். அடி வா. கேட்டு அவன் போய் நின்னுங்கிறான்.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
என்ன வேலை? இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
அவர் தெரியுங்க, வாஜாருக்கு அவர் தெரியும்.
1008.
என்ன தொழில் உனக்கு சொல்லுங்க.
ஓ, என்ன தொழில்? யார் சிசி எனக்கு கேளு.
ஏய், யாரா சிஷியனா? ஏய்,
எஜமா எஜமா, அங்க எங்க தர்றா?
சிஷியனை தர்ற
தோனிங்கிற மாதிரி சனத்தை உங்களையாட்டம்.
நீ அவனுக்கு சிஷியா?
இரு ஆட்டோ தொக்கு வர மாதிரி இருக்குது. ஐயா உனக்கு நான் சிஷியன், எனக்கு நீ குரு.
ஓ, வேற என்ன? வேற என்ன?
அதே தாங்க பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற, பயப்படாத பேசு,
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுச்சா பையன் அந்த ஆடி ஆரம்பிக்கும் இந்த கூட்டத்துல என்னைக்கு நான் ஒண்டியா மாட்டிக்கணும் உதவாங்க. ஐயா பேசலாங்களா?
இன்னும் 4 நாள் இருக்குது சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு அவன்.
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படி அம்மா அவனை இன்னையோடு தூக்கிறேன். ஐயா பேசலாங்களா?
பேசு பேசு.
அவர் வாஜியார் பேசுற நின்னுங்கட்ட பத்தியா கடைசி கைய கட்டுற வாஜியார் பேசுறாரு.
ஏய்,
ஏன்னா என் தாலி அறக்கிற
டேய் டேய்
இப்பதான்டா கேட்பாங்க, ஒன்னும் கேட்க மாட்டாங்க. கைய கட்டு வாஜியார் பேசுறதா
டேய், வாதம் நின்னுங்கிறா. எப்படி நீ என் சிசிய மேல கை வைக்கலாம்? எப்படிடா கை வைக்கலாம்?
அவன் புண்ணாக்கு துணு தெரியாத புண்ணாக்கு சத்து தெரியாத பசங்க ஐயா.
நல்லா நல்லா சத்தமா பேசு. கூட்டத்தை பார்த்தல, நல்லா கத்தி பேசு, கத்து.
கத்துற ஐயா இது வேற வரைக்கும் நான் கத்துறேன்.
ஆ,
ரெண்டு பாட்டு பாட்டு போய் உள்ள படுத்துக்கிறேன்.
அவங்களுக்கு அந்த சீட்டு வரல.
சிரிச்சு கடுப்புல பாட்டு மழையில ஒண்ணு கூட செட் ஆகல சார். ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி
என்னது? ஐயா வெக்கப்படாத, வெக்கப்படாத சொல்லு என் பெருமையா.
வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க அஞ்சு ஞாபகம் தான். ஏன்னா எனக்கு கூட கம்பெனி போடுங்களா?
ஆட, உங்க யாருன்னா கேட்டாங்களே இப்பதா?
அதுக்கு முன்னாடி ஆரணி ரோடுல என்ன ஆன போய் தானே
அதுக்கு முன்னாடி என்னதியா என்னதியா
ஆன போகி
என்னதியா
வெள்ளா வெள்ளா ஆனபோகி கிராமத்துல தெரியல உம்மல டொம்க்கு.
என்னதியா என்னதியா?
அம்மா வாங்காலம்மா என் தாய போய் வரும்.
ஏய் என்னடா வேலை இது?
உண்மைதான் எஜமா. பம்ப கம்பல சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன் எஜமா. சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க,
நானும் மென்டலு
நாங்க சூப்பரா ஆடுவோங்க.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
யாருண்ணா
தொழுப்பேடு வாங்கடான்னா அச்சரப்பாங்க தொழு போட்டு
ஏய் அட்ரஸ் கொடுத்தாலே நீ தானே? அச்சரப்பா தொழில் போய் அட்ரஸ் கொடுத்தா நீ தானே?
அடிக்கிறாரு ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
உன்னால தான் எல்லாம் லேட்.
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு போயிட்டாரு உள்ள சொல்ல.
ஏதோ எங்க தாளம் போட்டிருந்தாரா? ஆரம்பத்துல வந்தார பாக்கல, அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும் தெரியாது.
யாரு
போடுவாய் ஒரு ஸ்டெப்பு.
காற்றில் ஆடும்
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து பார்த்தா சாராய கடை வச்சு போயிட்டு பாட்ட.
பார்த்து
இது எதுக்கு நான் வரணும், உன்னாண்ட உத வாங்கி சாவணும் நேத்துக்கு?
சாலை கடையா
வேற எந்த கடை வைக்க மாட்டேன்.
வேற எதுல வருமானங்குது?
ஏன் மளிகை கடை வைக்கிறதானே?
அதெல்லாம் எது வருமானம்? சாராய கடையில தான் வருமானமே, நல்ல வருமானம்.
இல்லைங்க, உதவு வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினான ஞாபகங்குதா? அதே போல காலை ஒடிச்சு உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல போயிட்டு
ஏய் அதை
அப்படியே திறக்கிறான் பாரு வாய.
நான் ஏன் வரணும்? நீ என் கூட வந்துரு.
ஏய் நான் அந்த பையனை கூட போயிடா, அந்த பையனை கூட போயிருந்தேன் நான்.
அருமையான தொழில்.
இருங்க, ஒரு வாரத்துல யார் யார் எங்க போலான்னு சொல்றேன் நான். போலாம் இரு, எங்க எங்க போலான்னு சொல்றேன்.
நான் போயிருந்தேன்னு சொல்லிடு. சொல்லிடு. ஏய் சொல்லிடுடா. ஏய் இங்க வா.
எல்லாம் இட்லி குடிச்சிட்டு படுத்துக்கலாங்க கீழே.
சொல்லி கண்டிப்பா சொல்லுவில?
சொல்றேங்க, மலைக்கு வா, மலை அண்டவா,
சத்தியமா வேச்சுமா?
மத்தியானம் நான் இப்போ வரமாட்டேன், அதுக்கு நேரம் இருக்குது ஒன்றும்.
நாம கழிச்சு பார்த்தா வருவேன்.
அப்புறம் தலையை மாற்றி பேசக்கூடாது.
ஏன் எனக்கு தாலியே கிடையாது எனக்கு. ஏய் வாடா, சும்மா சும்மா காட்டி போட்டு பார்த்தேன்.
ஏய் நீ என் கூட வந்துரு. என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தவரை கூட வந்துரு.
போ மச்சான், நல்ல வேலை மச்சான். 5 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபாய் விற்கலாம்.
5 ரூபாய் உனக்கு என்ன வேலை?
நல்ல வேலை.
எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயா என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டு எங்களை மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
மாத்திரது மாட்டோம், எதுவும் கிடைக்கல.
எதுவும் கிடைக்கலனா? எதுவும் கிடைக்கலனா?
எஜமா அவனுங்களாவது பரவாயில்ல, இங்க இருக்கிறதுக்கு என்ன சொல்லிச்சு பாத்தியா? எதுவும் கிடைக்கல திருப்பி திருப்பி நக்குங்க எஜமா. இருக்கத்தோட தூக்கு மாட்டு செத்துலாம் எஜமா. நீ இருக்கத்தோட
பேசி நடிக்கிறா
என்னது அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடி மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மண்டு, அவன் கூப்பிடுறான்.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, ஏய் எல்லாம்
என்ன வேலை எனக்கு?
சும்மா சும்மா அடிக்காத, சப்பா வர மாட்டுது.
யா சப்பா சப்பா சப்பா.
ஐ ஆட்டு குட்டி மூக்கு
ஏய் என்னடா
அத இல்ல சார்,
காணுது பூமி.
இது மட்டும் தானா?
பிரசன்ட் சார்
யார் குரு?
சாப்பிடுறான் தேவடி அம்மாவனை சாப்பிடுறான்.
யார் குரு உனக்கு?
நான் இப்ப சொன்னா
யார் குரு?
எஜமா எப்படி தலை காப்பாத்து தலை.
ஐயா ஐயா வாங்க ஐயா, நாங்க ஒரு விகட கவிகள், சிரித்து வாழ வேண்டும்.
ஆமாங்க மம்ம மேல மச்சான்.
ஏன் முக்கியம் சிரிக்க வாழ்ந்திடக்கூடாது.
இதை எடுத்து தான் உடற்பயிற்சி செய்ய
வேண்டும். எங்க புள்ள தாச்சுக்கிறான்.
ஒரு சந்தன போட்டு
பூ முடித்து ஒரு சேலையை கட்டி இனி நீ வெட்டிய கட்டிக்கலாமா?
எந்த வாஜர் கத்து கொடுத்தாங்க?
ஏய் உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
உண்மை.
ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணீர் தாகம் எடுக்கிறது.
நான் ஒன்னா போர் போட்டா ஆனா உப்பு கறிக்கும்.
அதோ தெரிகிற பொத்தாம இருக்கலாம்.
பொட்டாமரை குளம்.
குளத்தில் இறங்கி ஜலம்.
அண்ணன் எடுத்த வண்ணம் குற்றமிழ விட்டோம். இப்போது தண்ணி அடித்துக் கொண்டு ஆடிக்கொண்டே தர வேண்டும். எப்படி தெரியுமா? ஏ மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேலை மேலதானே சோச்சேனே.
மச்சான் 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 அத்த மச்சானே, அழகு சீல உன் மேலதானே சமைச்சேனே,
ஏ மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேலை மேலதான்
நேச வச்சேனே, பொட்டு வச்ச உறவுக்காகத்தான்
நான் பூ முடிஞ்சேன், நான் கண்ணி கட்டி காத்திருந்தேன்,
வரவுக்காகத்தான்
எப்பத்தான் வருவீங்க?
அண்ணனோடுக்காக உசுறு ஆடுது.